வணக்கம், நாங்க பிஸ்மில்லா கார்ஸ் பேசுறோம். பிஸ்மில்லா கார்ஸ்ல பாருங்க, பாண்டிச்சேரி டிஸ்ட்ரிக்ட் காரைக்கால், காரைக்கால்ல இருந்து வராங்க. இங்க இருந்து காரைக்கால் எப்படி பார்த்தாலும் இருநூத்தி ஐம்பது கிலோமீட்டருக்கு மேல வரும். டிஎன் ஜீரோ ஒன் ஏபி தொண்ணூத்தஞ்சு முப்பத்தெட்டு Tata Manza பட்டம்ல மொத்தம் ஷாப் வீடியோ போட்டு நேத்து இருக்கும் மூணு, நேத்து காலைல இருக்கும் ஒன்பது வண்டி கொடுத்தங்க. அம்மா மதியம் ஒரு வண்டி, பத்தாவது வண்டி அட்வான்ஸ் ஆயிடுச்சு, பின்னாடி விட்டோம். பத்து வண்டி வியாபாரம் ஆகி இது பதினோரு வண்டிங்க. பதினோரு வண்டி மொத்தம் போட்டது நானு பதினெட்டு வண்டி போட்டேன். இப்ப இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா கோன்டோ இருக்கு, டஸ்டர் இருக்கு, என்ஜாய் இருக்கு, ரிக்ஸ் இருக்கு, சாண்டோ இருக்கு. ஒரு அஞ்சு வண்டி தான் இருக்கு. எல்லாமே கொடுத்துட்டேன். கொடுக்குற பொருளை சுத்தமா விடுறேன். எட்டிகா கொஞ்சம் வெளியே போயிருக்கு, அது வந்துடும். ஒரு வண்டி எட்டிகா வெளியே போயிருக்கு, அது வந்துடும். மொத்தம் ஆறு வண்டி தான் இருக்கு. இப்ப புதுசா ஐ டென் வந்திருக்குங்க. ஐ டென் வேற லெவல்ல வந்திருக்கு. நம்ம தரமா கொடுக்கறனால தான் இந்த பதினோராவது வண்டி. இந்த மூணு நாள் தான் வீடியோ போட்டு மூணு நாள்ல பதினோரு வண்டி கொடுத்துட்டேன். இந்த புக் கொடுக்குறேன், அவங்களே கமெண்ட் சொல்லுவாங்க, கேட்டுங்க. வாங்க பேசுங்க.
இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா காரைக்கால்லேருந்து வரோம். கிட்டத்தட்ட ஒரு எப்படி இருந்தாலும் ஒரு எட்டு மணி நேரம் ட்ராவல் பண்ணி பிஸ்மில்லா கார்ஸை வந்து பார்க்க வந்திருக்கோம். இவங்களே நாங்கள் கொஞ்சம் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாசமா நாங்களும் ஃபாலோ பண்ணி அவங்களுக்கு நல்லா காரெல்லாம் பார்த்துட்டு எல்லாத்தையும் தெரிஞ்சு தான் வந்திருக்கோம். இந்த டாடா மான்சாவை பார்த்து இப்போ புக் பண்ணி எடுத்துருக்கோம். ஃபுல்லாக இன்ஜினிங், அப்புறம் உள்ள ஏசி கூலிங் எல்லாமே பக்காவாக இருக்குது. எந்த ஒரு குறையும் இல்லை. நீங்கள் கண்டிப்பாக தேடி வந்தீங்கன்னா பெஸ்ட்டாக பண்ணி தருவாங்க. ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க எல்லாரும்.
பையனுக்கும் பாருங்க, ரொம்ப
சந்தோஷமா?
ஆ ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சந்தோஷமாப்பா. இன்ஜின் நல்லா இருக்கா?
கண்டிப்பா. இல்லை, அங்கே அங்கேருந்து வந்திருக்கோம், அவ்வளோ தூரத்துலேருந்து ரொம்ப
எல்லாம் ஆமா ஆமா கரெக்ட் தான்.
உங்களை எப்படி பொறுப்பா வர வச்சேன்?
சந்தோஷமா தான் இருக்கு. ஆ கண்டிப்பா கண்டிப்பா.
தங்கிடுங்க திருவண்ணாமலையில, அப்புறம்
நைட்டு வந்தாங்க, நைட்டு பன்னெண்டு ஆயிட்டு இருக்கோம்.
ஆமா நம்மள
நைட்ல வந்து வியாபாரம் வேணாப்பா, ரூம் தங்க, காலைல வாங்க, பகல்ல பார்த்தா தான் வண்டி நல்லா தெரியும்னு சொன்னேன் இவர்கிட்ட.
ம் நம்ம காலைல வந்து பார்க்க எல்லாம் தெரியும். அதை வந்து அனுப்பிடுறாங்க.
ஏன்னா பகல்ல பார்த்தா தான் கீழே எல்லாம் பார்க்க முடியும், எல்லாமே பண்ண முடியும். பகல்ல பார்த்து அதே மாதிரி கொடுக்குறேன். அதே மாதிரி நேற்று ரெகர்ஷன் பண்ணி வாங்கி கொடுத்தேன். தம்பிக்கும் நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு.
அதை விட நல்லா பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துருக்காங்க.
சரிப்பா, தம்பிக்கும் நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, நல்லா ஓட்டி பாக்குறாரு. நான் பாக்குற மாதிரி செக் பண்ணாரு. அதே எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த கம்மி வயசுல இவ்வளவு தெளிவா பார்த்தாரு. அதே மாதிரி ஒன் மந்த்ல அவருக்கு புக்கு என்கிட்டே கொடுக்குறாரு. பேர் மாத்தி பேர் மாத்தி ஒரு மாசத்துல அவர் வீட்டுக்கு புக்கு போயிடும்.
ம் சுத்தமா இருக்கு.
சரியா?
ஆ.
சரிப்பா, ரொம்ப நன்றி. நன்றிப்பா, thank you. அடுத்தது பாருங்க, சொன்னாங்களே ஆப்பிள் கலர்ல ஒரு ஐ டென் வந்திருக்குன்னு, வேற லெவல்ல இருக்குங்க. ஷோரூம் கண்டிஷனு, வண்டி பக்காவா இருக்கும். நாலு டயரும் புதுசா, வண்டி தெளிவா. ஆப்பிள் ஐ டென்ல டாப் மாடல் வண்டி, ஃபுல் ஆப்ஷனு, வண்டி நல்லா இருக்கு. ஒரு செம்ம லுக்ல வந்திருக்கு ஐ டென்னு. இந்த கலர் ரொம்ப ரேரு. இதுல வந்து நிறைய வந்து டார்க் ரெட் வரும், அந்த கலர் இல்லைங்க இது. இது வந்து ரோஸ் மாரி வரும். அது ஆப்பிள், அந்த லைட் கலர்ல ஆப்பிள் இருந்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். வண்டி சுத்தமா இருக்கு. ஒரு ஃபுல் ஆப்ஷன்ல ஐ டென் வந்திருக்கு. அப்டேட் பண்றேன். கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். சுத்தம்லாம் வண்டி தரமாட்டேன். நல்ல வண்டி ஐ டென் வந்திருக்கு. அப்புறமா ரிக்ஸ் இருக்கு நம்மள்ட்ட. அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா என்ஜாய் இருக்கு. எவ்வளவு வண்டி போட்டாங்க இந்த இடத்துல, எவ்வளவு வண்டி போட்டா ஃபுல்லா வண்டிங்க இருந்துச்சு தெரியுமா? இப்போ மொத்தமே காலி ஆயிடுச்சு பாருங்க. இடம்லாம் காலியா இருக்கு பாருங்க. கொடுத்துட்டேங்க. மூணே நாள் தான், மூணு நாள்ல பதினோரு வண்டி வியாபாரம். இந்த டஸ்டர் பாருங்க, டஸ்டரும் நம்மள்ட்ட அப்டேட்ல இருக்கு, டஸ்டர் இருக்கு. அடுத்தது வேல்சேகன் வென்டோ ஒன்று வந்திருக்குங்க.
அப்டேட் பண்றேன். இன்னைக்கு ஈவினிங் தான் புக் வச்சிருந்தாங்க. Top model Highland air bag வண்டி வந்திருக்கு, சரியா இருக்கு. அதை அப்டேட் பண்றேன். நேரில் வந்து பாருங்க. தரமான தான் வண்டி கொடுப்போம், தரம்லாம் வண்டி கொடுக்க மாட்டேன். மறுபடியும் இப்ப இருக்க ஒரு ஆறு ஏழு வண்டி தான். மறுபடியும் வண்டி வரணும், வெள்ளிக்கிழமை வந்துடும். நான் அப்டேட் பண்றேங்க. வீடியோ பாருங்களுக்கு நன்றிங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்குறேங்க. அதனால தான் பதினோரு வண்டி வியாபாரம் தரமா கொடுக்கறனால தான் நாங்க வியாபாரம் பண்றோம். எல்லாம் வியாபாரம் ஆகாது. எவ்வளவு கிளீனா இருக்கு பாருங்க. சாக்லேட் கலர் மாஞ்சா சூப்பரா இருந்துச்சு. இந்த ஐட்டம் வீடியோ போடுறேன். வண்டிக்கு காலி ஆயிடுச்சுங்க, சுத்தமா காலி ஆயிடுச்சு. உண்மையா வியாபாரம் பண்றோம். அதனால தான் என் கடையே காலியா இருக்கு. சும்மா நம்ம போயிடலாம்னு சொல்லி மாட்டோம். போய் சொன்னா கடையில இருக்கணும்ல வண்டி, புரியுதுங்களா? ஆட்ல போட்ட வண்டி எத்தனை வண்டின்னு உங்களுக்கே தெரியும். பதினெட்டு வண்டிக்கு போட்டேன். பெருக்கத்து பாருங்க, இடமே பாருங்க. நான் இருக்கிறது உண்மையா சொல்லி வியாபாரம் பண்ணலாம். இப்படி வியாபாரம் ஆகுது நம்மள்ட்ட. பதினோரு வண்டி வியாபாரம் ஆயிடுச்சு. இதை எடுத்துன்னு போயிட்டாங்க. பாண்டிச்சேரி டிஸ்ட்ரிக்ட் காரைக்கால். காரைக்கால் இங்கிருந்து இருநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் வருங்க. சிதம்பரம் தாண்டி தாங்க போனோம் காரைக்காலுக்கு. சுத்தமா இருந்துச்சு, இன்ஜின்ல இருந்து பாடியில இருந்து எல்லாமே. சரிப்பா, போயிட்டாங்கப்பா. சலாம். சரிப்பா சரிப்பா. வண்டி கிளம்புதுங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா வேற வேற மாதிரி கொடுக்கணும். வண்டி Tata Manza கிளம்பிச்சு. நல்லா அந்த வண்டி ஒரு ஹேர் பேக்கு, ரெண்டு ஹேர் பேக்கு, அலாய் வீலு எல்லாமே வரும். வண்டி சுத்தமா இருந்துச்சு. பிஸ்மில்லா காசை நம்பி வந்தாங்க, எடுத்துன்னு போயிட்டாங்க. கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போம். நேரில் வாங்க. சாண்ட்ரா ஒன்று, அப்புறம் பார்த்தீங்கன்னா ரிக்ஸ் ரெண்டு, என்ஜாய் மூணு, டஸ்டர் நாலு, அம்மா இன்னொரு எட்டிக்கு வெளியே பேருக்கு வந்துடும். அது ஒரு அஞ்சு, கோண்டோ ஒன்று ஆறு. பழைய வண்டியில ஆறு வண்டி தான் இருக்கு. கொடுத்துட்டேன் பதினோரு வண்டி. இப்ப புதுசா வந்திருக்குது ஐ டென் வந்திருக்கு, வேல் சேகன் வந்திருக்குங்க. எல்லாமே அப்டேட் பண்றேன். தரமா கொடுப்போம், நம்பி வாங்க. நல்ல வண்டி எடுத்துப்பாங்க. பிஸ்மில்லா காசை கமெண்ட் பண்ணவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. வண்டி எடுக்கிறவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.